தங்கச்சி மாதிரி பாசம் வேறு எங்கேயுமே இருக்காது. எல்லாத்துலேயும் பெண்கள் தான். அதனால் பெண்கள் காப்பாற்றுனா அது இங்கே பாக்கியமாக நினைங்க முதல்ல. அப்புறம் இந்த படம் மச்சினிச்சி மச்சினிச்சி வச்சுக்கலாமா? ஏயா ஏன் மச்சினிச்சி மச்சினிச்சின்னா கட்டிக்க வேண்டியானே, அதனை வச்சுக்கிறியே. இந்த தமிழ்நாட்டு நிறையா பேருக்கு இது வச்சுக்கிறதுல தான் போதை. ஆ கட்டிக்கிறது ஒன்று, அப்புறம் வச்சுக்கிறது ஒன்று. அது மாதிரி யார் கவிஞர் அது? அதான் டைரக்டர் இந்த வேலை பண்ணுவாங்க. அவர் ஹீரோயினி, ஒரு ஹீரோ. மச்சினிச்சி மச்சினி கூப்பிட்டு தப்பே இல்லை.
இயக்குனர் எஸ் பி பகவதி பாலா இயக்கத்தில் ரவி தேவி தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சிவசம்போ. இதில் செந்தில், இமான் அண்ணாச்சி, சரவணன், வையாபுரி, சிவன் ஸ்ரீனிவாசன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்தினுடைய பாடல்கள் மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு.
வணக்கம். முதல்ல இந்த செல்லக்கிளிங்கிற கேரக்டரை என்னை நம்பி எனக்கு கொடுத்த பா பகவதி பாலா சார் ரொம்ப thanks. So Sivasambo எடுத்த உடனே எல்லாருமே என்னடா சாமி பேராக இருக்குன்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கு அது இருந்தாலும் நீங்கள் தேட்டரில் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அதில் அதை தாண்டி காமெடி, ஃபைட், எமோஷ்னலுங்கிறது நிறையா மிக்ஸ் ஆகி தான் இது ஒரு படமாக வந்திருக்கு. ஸோ ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய படமாக தான் நானும் இதை நினைக்கிறேன். நீங்கள் யோசிக்காமல் எல்லாரும் உங்கள் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். எந்த இடத்துலையும் நீங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு காட்சியும் வராது. ஸோ எங்கள் மக்கள் எல்லாருமே எங்களோட படத்தை தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன். அப்போ தான் எங்கள் படமும் வளரும், அதில் நடிச்சிருக்கிற நாங்கள் எல்லாருமே வளருவோம்னு சொல்லி நன்றி, வணக்கம்.
இந்த படத்தோட தயாரிப்பாளர் ரதிதேவி அவர்கள் ஒன்று சொன்னாங்க பேசும்போது, எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும், இதற்காக எத்தனை முறை வேண்டாலும் நான் தோற்று கொண்டே இருப்பேன். நாங்கள் நீங்கள் ஜெயிச்சு கொண்டே இருக்கணும். நீங்கள் முதல்ல வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க. ஏன்னா என்றைக்கு நீங்கள் மாமியாரை கூட்டு வந்து மேடையில் ஏற்றி சால்வை போத்துட்டீங்களோ அன்றைக்கி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு மாமியாரை கூப்பிட்றதே பெரிய விஷயம். அதில் மேடையில் ஏற்றி சால்வை போத்தி அப்புறம் நீங்கள் சரியான ஒரு வீரப்பெண்ணுன்னு சொல்லலாம், ஆளுமைன்னு சொல்லலாம், இது மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையிலே இந்த அளவுக்கு ஒரு சிங்கப்பெண்ணு சொல்லலாம், என்னென்னு சொல்லலாம் உங்களை. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சினிமாவில் வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணார், கதாநாயகி ஆ பாவம் அவரும் பில்டப் பண்ணியிருக்காரு. ஆனால் பகவதி பாலா வந்து ஒரு ஒரு விவரமான இயக்குனர். ஏன்னா ஃபஸ்ட்டே ஒன்றாவது ஹீரோ நிறுத்திட்டா ஏதோ விமர்சனம் பண்ணுவாரோ, கலர் சரியில்லை, உயரம் சரியில்லை, அவ்வளோ நான் நினச்ச மாதிரி இல்லை, இப்படிலாம் சொல்லிடுவாருன்ட்டு ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு வயசில் ஒன்று, அப்புறம் நாற்பத்தஞ்சு வயசில் ஒன்று, இப்படி காட்டி காட்டி கடைசியாக எதை காட்டினாலும் ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டு கடைசி கூட காட்டியிருக்காரு. அவரும் ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா முப்பது நாற்பது இப்போ தானே ஒரு பதினெட்டு இருபது வயசில் காட்டுறாரு, ஓகேன்ட்டார். அதனால் அங்கேயே நம்ம இயக்குனர் விவரமான ஆளாக இருக்கார்.
அப்படிதான் சார் ஏமாந்தேன்.
ஆமாம், இதெல்லாம் ஏமாட்டாப்லையா. ஆனால் உங்கள் கண்ணுக்கு அப்படி இருக்கலாம், எங்கள் கண்ணுக்கு ஹீரோனு கலையாக இருக்குது, ரொம்ப கலையாக இருக்குது. இந்த மாப்பிள்ளை பார்ப்பாங்க நம்மளுக்கு இருபத்தி வயசில் பார்ப்பாங்க. பையன் பையன் போவான், மாப்பிள்ளை பார்க்க போவான். போனால் பார்த்துட்டு பொண்ணு கொஞ்சம் உயரம் கம்மி அப்படின்ட்டு வந்துடுவான். அப்புறம் இருபத்தெட்டு வயசில் போய் பொண்ணு பார்ப்பான், அந்தளவுக்கு கலர் இல்லை அப்படின்னு வந்துடுவான். அப்புறம் முப்பது வயசில் காட்டுவாங்க, இப்போ பார்ப்பான், இல்லை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் குண்டாக இருக்குது அப்படின்னு வந்துடுவான். இப்படியே போயிட்டுருக்கும். முப்பத்தி வயசுக்கு மேலே இவனை பொண்ணு வாக்கு கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா வய மாப்பிள்ளை வயசு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சா கூப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொண்ணை பார்க்கும்போது அப்போ என்ன மனநிலை வரும்னா, ஏதோ பொண்ணு கிடைச்சா போதும் அப்படி நில நிலம் வரும் வரும்போது முப்பத்தி ஆறு முப்பத்தி வயசு உட்காருவார், பொண்ணு வரும், அது வரும்போது ஓகேன்றாப்புல. அது மாதிரி முப்பத்தி எட்டு வயசில் பொண்ணு பார்த்த கதை தான் நம்ம தில் நட்ராஜ் கதை. இன்னும் ஒரு அது கொஞ்சம் அந்த ரொம்ப பாதிப்பில் இருக்கார். இந்த படத்துக்கு வெற்றிக்கு அப்புறம் தான் ஓஹோ அப்படின்ட்டு அவருக்கு அது கூட பிரச்சனை இல்லை. கிளைமாக்ஸில் நம்மளை வந்து பொண்ணு காப்பாற்றிருச்சே, ஏ உலகத்தை காப்பாற்றுற பொண்ணுதாயா, நம்மளை பத்து மாதம் சுமந்து பெற்று உலகத்தை கொண்டு வந்ததே பொண்ணு தான். பொண்ணை விட ஒரு ஒரு ஆணை நேசிக்க முடியாது. மனைவி விட ஒரு அக்கறை வந்து வேறு எந்த பொண்ணுக்கும் இருக்காது. அக்கா தங்கச்சி மாதிரி பாசம் வேறு எங்கேயுமே இருக்காது. எல்லாத்துலேயும் பெண்கள் தான். அதனால் பெண்கள் காப்பாற்றுனா அது இங்கே பாக்கியமாக நினைங்க முதல்ல. அப்புறம் இந்த படம் மச்சினிச்சி மச்சினிச்சி வச்சுக்கலாமா? ஏயா ஏ மச்சினிச்சி மச்சினிச்சின்னா கட்டிக்க வேண்டியானே, அதனை வச்சுக்கிறியே. தமிழ்நாட்டு நிறையா பேருக்கு இது வச்சுக்கிறதுல தான் போதை. ஆ கட்டிக்கிறது ஒன்று, அப்புறம் வச்சுக்கிறது ஒன்று. அது மாதிரி யார் கவிஞர் அது?
இந்த பாலா சார் தான் எழுதுனது.
அதான் டைரக்டர் இந்த வேலை பண்ணுவாங்க. அவர் ஹீரோயினி ஒரு ஹீரோ, மச்சினிச்சி மச்சினி கூப்பிட்டு தப்பே இல்லை. வச்சுக்க வேணான்னு அர்த்தம், கட்டிக்கிட்டு வச்சுக்கோங்க, ஓகே. அப்புறம் இந்த படத்தில் அப்புறம்
சார், ஹீரோ சார் ஏதோ டவுட் கேட்குறாரு.
ஒன்று வச்சே சமாளிக்க முடியல, இன்னொன்னா.
இப்போ பாருங்க, அது ஒன்றே சமாளிக்க முடியலையா? ஐயோ அதெல்லாம் பழகி போவோம்ப்பா உங்களுக்கு. இங்கெல்லாம் மூணு நாள்லாம் வச்சு சமாளிச்சுக்கிட்ட போய் கற்றுக்குங்க.
சிவசம்போ டைட்டில். நான் சுந்தர்சிக்கு வாழ்த்து நன்றி சொல்லணும். నాకు அண்ணன் சொன்னார், அதான் அங்கே பெருந்தன்மை, பெரிய இயக்குனர் ஏன் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா ஒன்று கே கொடுத்துட்டாருங்க. ஒரு டைட்டிலையோ ஒரு கதையோ யாராவது கேட்டு உடனே கொடுத்து கொடுக்குறாங்கன்னா அவங்க உண்மையான திறமைசாலின்னு அர்த்தம். ஒரு டைட்டில் தான், இதை விட்டு எனக்கு ஒன்றுமே வழி இல்லை அப்படின்னா உனக்கு ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். எனக்கு இந்த கதை இந்த கதை போச்சுன்னா சில கதையெல்லாம் நம்ம நம்ம நினைக்கிற ஒன்று வரும். ஐயோ என் கதை போச்சுன்னு உட்காந்திங்க வாழ்க்கை முடங்கி போயிடும். ஒன்று போனானையா நான் திங்க் பண்ண முடியும் அப்படின்னா வரும். உண்மையான கற்பனையாளன், உண்மையான திறமைசாலி ஒரு கதையிலையும் ஒரு டைட்டிலும் முடங்க மாட்டான். அதனால் சுந்தர்சிக்கு வந்து இதில் வந்து நம்ம நன்றியை சொல்லிக்கணும். இந்த சிவசம்போ அப்படிங்கிறது திருவண்ணாமலை என்னோடய படம். என்னோடய படம் வந்து தெலுங்குல ரீமேக் ஆச்சு, சார் டப்பிங் ஆச்சு டப்பிங் ஆச்சு. டப் பண்ணும்போது தெலுங்கில் அந்த படத்துக்கு பேர் சிவசம்போ, நல்ல ஹிட்டு. ஆமாம், இப்போ நான் கூட ஃபஸ்ட்டு ஃபோனில் சொன்னாங்க சிவசம்போ படத்துக்கு ஆடியோ ரிலீஸுக்கு வந்துருங்க சார்ன்ட்டு. நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கல. பகவதி பாலா டைரக்டர் சிவசம்போ, நான் கூட ஆன்மீகம் கலந்துருக்கும் போல இருக்குது அப்படின்னு ஓ ஓகேன்ட்டேன். இங்கே வெறும் பெண்ணிகமாக இருக்குது. ஆ அதுவும் பார்த்தா அந்த மச்சினிச்சி மச்சினிச்சி பாட்டில் அது கேமராமேனோட டேஸ்ட்டாக டேரக்டர் டேஸ்ட்டான்னு தெரியல. ஹீரோனுக்கு ஃபேஸை க்ளோஸில் கட்டின விட தொப்புல கட்டினது அதிகம். திரும்ப சாங் கூட போட்டு பாருங்கள், அங்கங்கே தான் ஹீரோயின் முகம் தெரியுது. அப்புறம் ஃபுல்லாக இதில் வேறு பச்சை வந்தி வேறு தொப்புள்ள பம்பரை விட்டுருக்காங்க, ஆம்லெட் போட்டிருக்காங்க. முதல்ல ஒரு பச்சை வந்தி விடுறாருங்க, அது என்ன டெஸ்ட்னு தெரியல எனக்கு. ஆ ஒரு பச்சை வந்தி விட்டு என்னென்னா தொப்புல போனால் பச்சை வந்தி நிறம் மாறுதா, அந்த பொண்ணு கலருக்கு ஏற்ப மாறுதா மாறலையா? அது மாறல. அது வந்து மரத்தில் மாறும், வயிற்றுல எப்படி மாறும்? அது தன் மறந்துருக்கும், தன் குணத்தையே மறந்துருக்கும், மற மறந்துருச்சு.